அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ பன்னிரண்டு ராசிகளும் ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா தனமும் விரயமும் வரும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். எதிர்பாரா தனமும் விரயமும் வரும் காலம். இப்போ இந்த தலைப்பு அண்ட் அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். தனமும் கிடைக்கும், அதே டயத்தில் நீங்கள் விரயத்தையும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டுமே இருக்குது. அப்போ நம்ம சமநிலையில் இருந்துக்கணும். அப்போ தான் விரயத்தை தவிர்க்க முடியும். உணர்ச்சி வசப்பட்டு சூழலுக்கு ஏற்றபடி மற்றவர்களுக்கு ஏற்றபடி ஆ ஊனு முயற்சி பண்ணுறது செயல்படுறது பண்ணிங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பண்ணிங்கன்னா அதிக விரயங்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன்னா, இப்போ ஜன்ம சனியாக உங்களுக்கு இருக்கிறார். ஏழரையின் ஏழரையின் பிடியில் தான் இருக்கீங்க. லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கிறது உடம்பை படுத்தும், பிரச்சனையை உருவாக்கும். As well as மூணு பத்து கூடைய செவ்வாயும் அந்த இருபதாம் தேதி இணைந்திருக்கிறார் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோட. அப்போ சும்மா இல்லாமல் அதையும் இதையும் முயற்சி பண்ணி பெரிய மரியாதை கிடைக்கும், புதிய தொழில் தொடங்க போகிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது செய்கிறப்ப மற்றவங்க தூண்டுதலால் செஞ்சிட்டேன்னு சொல்லி பின்னாடி வர்ற மா வருத்தப்படுற மாதிரி ஆகும். அஸ் it is இருக்கிறத ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஆக தன வருவாய் வரும்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இரண்டாம் இடம் வலுக்குது, ஐந்தாம் இடத்தின்பதி ரெண்டில் இருக்கார், அதிர்ஷ்டம் கிடைக்கும். அண்டு நாலு ஒன்பது கூடையவன் சொத்து சுகம் சொந்த பந்தங்கள் பூர்வ பாக்கியத்துக்கு உரிய கோள், அதுவும் ரெண்டில் உச்சமாக இருக்குது. அதுக்கடுத்து ஒரு அஞ்சு நாளில் இருபத்தஞ்சி நாலு அன்று மூணாம் இடம் போகுது முயற்சிக்குரிய இடத்துல. ஸோ அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் எதிர்பாராத அந்த தன வருவாயெல்லாம் நீங்கள் அடையவும் முடியும்.
புதன் அண்டு சுக்கிரன் ரெண்டு பேரும் நல்ல பலன்களை கொடுப்பார். பக்கவாக இருக்கும். கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டேன்னா ஒன்பதாம் இடத்ததிபதியாக அவர் வரார். மூணாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறப்ப ஏழரை சனியில் இருக்கிறப்ப நீங்களே பயந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக மெடிடேட் பண்ணுவீங்க. அதனால் கண்டிப்பாக தன வருவாய் வரும். விரயங்கள் ஏன் வரும் அப்படின்னா, அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய அந்த சனி பகவானே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வர்றது விரயத்துக்கு வழிவகுப்பான். அண்டு ஐந்து குடையவன், யோகத்தை கொடுக்கக்கூடியவன், நீச்ச வக்கரமாக உச்ச பலனை கொடுக்கக்கூடியவன், அவனே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால வந்த பணத்தை உணர்ச்சி வசப்பட்டு எதிர்பாராமல் ஏதாவது செஞ்சு பேசி சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு அந்த புதனும் உதவி செய்கிறார். சனி புதன் ஆஸ் வெல் அஸ் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அது நிழல் செவ்வாய் போன்று மூணு பத்து கூடைய செவ்வாய் போல் அவர் வேலை பார்ப்பார். ஆனால் நிழல் செவ்வாய் சைலண்ட்டாக இருப்பீங்க, தடார்னு ஏதாவது செஞ்சிருவீங்க, முயற்சி பண்ணிடுவீங்க, கெடுத்து விட்டுருவீங்க. அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டு ஏழு அதில் இந்த ராகு கேது இருக்கிறது, இது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். பார்ட்னர் வழி முறிவு பிரிவு சிக்கல்கள் வரும்ன்றது சொல்லியிருக்கேன். அதுவும் அந்த விரயத்திற்கு வழிவகுக்கும். அவங்க இல்லை கூட இல்லாமல் பிரிஞ்சு போனாங்கன்னா வருமானம் கட்டாகும், விரயமாகும், மன நிம்மதி குறைவு ஏற்படும். அதில் கவனமாக இருக்கணும் ரெண்டில் ராகு இருக்கிறப்பையும். அண்டு ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். உங்களை விட வயசில் பெரிய ஆளுங்க, அதிகாரத்தில் பெரியவர்கள், அவங்களோட இணைந்து முயற்சி பண்ணுங்க. அவங்கள பகச்சிக்கிற மாதிரி பே பேச்சு, பகச்சிக்கிற மாதிரி இது வேண்டாம். இல்லை பெரிய நீங்கள் என்னமோ பெரிய இந்த ஒரு என்னால் முடியும் ஒரு திமிரு வருங்க. எப்படி வரும்னா, பெரிய அதிகாரிகள் உங்களை நம்பி இருப்பாங்க, இதை செய்ப்பா அதை செய்ப்பா அப்படிம்பாங்க. நம்ம செய்யலைன்னா அவர் பாவம் இதாகிடுவார், சிக்கலாயிடும், நம்ம இல்லைன்னா அவர் இல்லை அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை கழட்டி விட்டு வேறு ஒரு வேலைக்காரன், நல்ல வேலைக்காரனை போட்டுருவார். ஜாக்கிரதை. ஸோ அதனால் அது மற்றவங்களோட இணைந்து செய்யணும். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு மேலே உள்ளவர்கள், எல்லா வகையிலையும் உங்களை விட சற்று உயர்ந்தவர்களிடம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்று கூடையவன் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப அவங்களோட இணைந்து தான் பெரிய அளவு லாபங்களை, நன்மைகளை, தன தன லாபத்தை பார்க்க முடியும். அவரும் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாலாம் இடம் போகிறார். அர்த்தாஷ்டம குருவாக போருவ போகிறதால அந்த அளவுக்கு பெருசாக நன்மைகள் பண்ண மாட்டார். சிக்கல்கள் சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக, சிக்கல்கள் வரும். சொத்தை வாங்கினேன், அதில் கொஞ்சம் பணம் லாக் ஆகிடுச்சு, முடங்கிடுச்சு, அப்படி இப்படின்னு ஏதாவது சொத்தில் ஏதாவது காரியங்கள் பண்ணேன், வீடு கீடு கட்டினேன், இல்லை ஏதோ வருமானம் வர்ற மாதிரி செஞ்சேன், அதில் சிக்கல் வந்துச்சு, இப்படிலாம் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் தன விரயமும் தன வருவாயும் வரும், விரம் விரயமும் வரும். அதில் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் கவனமாக இருக்கணும். அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா நாலு நாள் தான் அங்கே இருப்பார். அடுத்து ரெண்டாம் இடம் போயிடுறார். ரெண்டில் செவ்வாய் இருக்கிறது சுமாரான அமைப்பு தான். வெடுக்கு திடக்குன்னு பேசுவீங்க, பிரச்சனையாகும். பட் மூணு பத்து குடையவனா பத்து குடையவனா வந்து அவன் ரெண்டில் இருக்கிறப்ப தன வருவாய் அவன் கொடுப்பான். எப்போ உணர்ச்சி வசப்பட்டு முறிவு பிரிவுன்னு பேசுகிற மாதிரி, ஏன்னா ராகு கேது பண்ணுற மாதிரி செவ்வாயும் அப்படி பண்ண வைப்பார். பேச்சு வந்து வேகம் கோபமாக தடிக்கும். நான் சொல்கிறது செய்யு மிரட்டுற மாதிரி, ஒரு பயமுறுத்துகிற மாதிரி அப்படிலாம் நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்பு கொடுத்துரும். கவனம் தேவை. அண்டு பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் பேசிட்டேன்னு செய்கிற மாதிரி அந்த புதனும் பண்ணுவார். நீச்ச வக்ரம் இல்லையா, ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அந்த புதனும் ஐந்தாம் இடத்ததிபதியாக போகிறதால ஒன்று ஐந்து குடையவர்கள், ஒன்று ஐந்தில் உள் ஒன்பது, ஒன்று ஐந்து ஒன்பது அந்த கோள்களும் அந்த இடத்தில் அமரும் கோள்களும் உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் உணர்ச்சி வசப்பட்டு விரயத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி பங்காளிகள் அண்டு பார்ட்னர்ஸ், அதாவது மறைமுக நண்பர்கள், உதவி செய்கிறவங்க, அவங்களெல்லாம் நீங்கள் இழக்கிற மாதிரி ஆகிடும் உணர்ச்சி வசப்பட்டு. அப்படி பேக்ரவுண்டில் செலவு பண்ணிகிட்ருப்ப செலவு அது சொல்லலாம், அண்டு உதவி செய்து கொண்டிருப்பவர்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. அவங்களெல்லாம் நீங்கள் இழக்கிற மாதிரி சிக்கலாகிற மாதிரி வரும். ஏன்னா மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறது தான் ஆபத்து. பட்டாரத்துட்டார்ன்றவங்க ஓவர் கான்ஃபிடென்ட்டில் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு திமிரா பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்து உங்களுடைய வித்தை திறமை காட்ட, என்ன நீங்கள் சமநிலையில் ஒரு சந்தோஷமாக இருக்கிறப்ப தானே வித்தை திறமையை காட்ட முடியும். இந்த மாதிரி கடார் புடார்னு பிஹேவ் பண்ணி சூழலை கெடுத்துக்கிட்டு பார்ட்னர்ஸை கெடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்கள் வித்தை திறமை காட்டுறதுலேயும் சிக்கல் வரும். சொத்துக்கள் வழியாகவும் வில்லங்கங்கள் பிரச்சனைகள் வரும். ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்று அஞ்சு இருபத்தி நாலு வரைக்குமே அங்கே இரண்டாம் இடத்துல தான் இருக்கார். எட்டாம் இடத்ததிபதி ரெண்டில் இருக்கிறப்ப எதிர்பாராத விரயங்கள், அப்புறம் ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருட்களை பத்திரமா வச்சுக்கணும். காசுன்னா அது பணமாக இருந்தால் அது திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தங்கம் நகைகள்லாம் கவனமாக வச்சுக்கணும்.
ஈஸியாக லிக்விடிட்டி ஆடு மாடு இந்த மாதிரி வகைரா வகைராகல் அதெல்லாம் கெடுற மாதிரிலாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அந்த மாதிரி ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய ஐட்டம்னா ஈஸியாக மூவ் ஆகக்கூடிய இது ஷேருகரெல்லாம் வச்சுக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கவனமாக செயல்படாமல் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் பெரிய ஆட்கள் ஆதரவு இருக்குது, நம்மளுக்கு துணை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக நீங்களே ஒரு பெரிய மனுஷனாக உங்களை பாவிச்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா ஏழரை வேலையை காட்டிடும். ஏழரை சனியில் உடம்பை படுத்துகிற மாதிரி ஆகிடும். என்ன ஒரே அடி மேல் அடி விழுந்தா என்ன ஆகும், அந்த மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. விரயங்களை தவிர்த்து இந்த எதிர்பாராத வரக்கூடிய இந்த தன வருவாயை அனுபவிக்க முடியும். இல்லாட்டி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு மூணு லாஸ்ட்டு அஞ்சு நாள் தான். ஏன்னா இருபதுலேருந்து இருபது பலன் சொல்கிறதால லாஸ்ட்டு ஒரு அஞ்சு நாள் தான் அவரை விலகுறார். அது வரைக்கும் உச்சமாக இருப்பதால் மற்றவங்க சூழல் தான் வலுப்பார்கள். உங்களுக்கு கீழே உள்ளவன் இல்லை உன்னோட உங்களை உங்கள் கூடயே பயணித்தவர்கள் இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ஒரு பொசிஷன், அவங்களுக்கு ஒரு நேரம் வரும். அது இந்த நேரம்தான். உங்கள்கிட்ட அதிகாரத்தை காட்டுவாங்க, திமிரா பிகவ் பண்ணுவாங்க. உங்களுக்கு மூணாம் இடம்ங்கிறதால நீங்களும் தைரியமாக எதிர்ப்பீங்க. ஏன்னா உனக்கு ஒரு பதவி கிடச்சிட்டா நீ பெரிய ஆளான்னு, அது பதவிக்கான இது கிடைக்கும், அதிகாரம் இருக்க தானே செய்யும். அதை நம்ம யோசிக்கணும், பேச்சில் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா இரண்டு எட்டு நல்லதும் செய்யுது கெட்டதும் செய்யுது. இரண்டாம் பாவம் தான் தன வருவாய்க்கும். அவனே வந்து எட்டாம் இடத்துக்கு வேலை பார்க்குறதால எதிர்பாராத வகையில் அது கெடுத்துக்கிற மாதிரி, மறைஞ்சு போகிற மாதிரி, கெட்டு போகிற மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு இருக்குங்கிறதால Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் வருவாயை காப்பாற்றி கொள்ள முடியும். மற்றவர்களும் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னா அதோட உங்களை மறந்துடணும். நீங்கள் செய்கிற ஆள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பக்தி மார்க்கம், உங்களுக்கு பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வம் இல்லை குருமாரை நினச்சிட்டு அமைதியாக உட்காரணும். அப்போ தான் இந்த விரயங்களை தவிர்க்க முடியும், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.